வணக்கம் நண்பர்களே. அந்தியூர் குதிரை சந்தை அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. வந்து பார்த்தா தான் தெரிஞ்சது, நூற்றுக்கணக்கான குதிரைகள் இல்லை, ஆயிரக்கணக்கான குதிரைகள் நிறைய இருக்குது. கூட்டம் பாருங்கள், லட்சக்கணக்கான மக்கள். ஏற்கனவே நான் காண்பிச்ச காணொலியில் இருந்த மாதிரி இது ஒரு பக்கங்க. இது போக அங்கே விளையாட்டுகள், ராட்டினந்தூரி, தேர் திருவிழா முன்னிட்டு நிறைய நடந்துகிட்ருக்கு. பார்த்தீங்கன்னா பல்வேறு வகையான குதிரைகள், அதற்கு அடிக்கிற லாயம், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வெரைட்டி அவங்கவுங்க தனித்தனியாக டென்ட்டு போட்டு வளர்த்திட்டு இருக்காங்க. அடடடடா, சூப்பர். சந்தைன்னா இது வந்து எப்போ வந்து காட்சிப்படுத்த போகிறாங்கன்னு தெரில. ஆனால் அடடடட, அப்படியே ஒவ்வொரு, அதாவது நம்ம ஊரில் சந்தையில் காய்கறி சந்தை மாதிரி குதிரை சந்தை, அந்தியூர் குதிரை சந்தை வாழ்க்கையில் முதல் தடவையாக நான் வர்றேன். அந்த மாதிரி எல்லாத்துக்கும் தெரியணுங்கிறதுக்காகவே கவரேஜ் எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா பல்வேறு வகையான குதிரைகள், இதை பார்க்குறதுக்கு ஆயிரக்கணக்கான மக்கள். குட்டி, இதில் என்ன ஸ்பெஷலு, டான்ஸு, இதை பற்றியெல்லாம் ஒன்றும் தெரில. விசாரித்து உங்களுக்கு கன்டினியூ பண்ணுறேன்.
இல்லை, ஒன்றும் பரவாயில்ல.
அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த குதிரைக்கு தேவையான பொருட்கள் போடுறது, லாயம், குதிரை மேலே உட்காந்து போகிறதுக்கான அந்த இது, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குது, நமக்கு தெரியாது. எல்லாமே விற்கிறதுக்கான ஒரு கடை வேறு இருக்குது. அப்புறம் அது போட்டு ஓட்டுற வண்டி, இப்படி பல விதத்தில் இருக்குது. குதிரைகள் பாருங்கள், எவ்வளோ உயரமாக இருக்குது ஒவ்வொன்றும். மாட்டு தொழுவம்பாங்க, அந்த மாதிரி குதிரை லாயம் இப்போ தான் பார்க்குறோம். இவ்வளோ பெருசு மாடுகள் சரியான பராமரிப்பில் இருக்குது. ஐயா, நீங்களாம் எந்த ஊருங்க? கோயம்புத்தூரா? சரி, இது உங்களுதா இல்லை இது ஓனர் வேறு? இது ஆக்சுவலாக காமிக்கிறதுக்காக வந்தீங்களா, விற்பனைக்கு வந்திருக்கு?
சௌரியமா நல்லா இருக்கா?
விற்பனைக்கு தான்.
யாரு?
அருமை அருமை.
எனக்கு உங்களுக்கு தெரியாதுங்களா? சொல்லுங்க.
அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு இதாக தாண்டி தாண்டி வந்துட்டுருக்குறோம். ஆனால் பாருங்கள், கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் பல்வேறு டென்ட்டு போட்டு அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் போட்டிருக்குறாங்க. இங்கே ஏதோ ஒரு குதிரை படுத்து பொருளுது, என்னன்னு தெரில. இல்லை, ஒன்றும் இல்லை. அது ஏதோ வெயிலுக்கு, நல்ல வெயில் வேறு, திடீர்னு மழை வருமாட்டிருக்கு. சிறப்பாக இருக்குது ஒவ்வொரு குதிரையும். அந்தியூர் குதிரை சந்தை வாழ்க்கையில் முதல் முறையாக நான் பார்த்துருக்குறேன். பல்லாயிரக்கணக்காக, இன்னும் சொல்லப்போனால் ஆயிரக்கணக்கான குதிரைகள் இருக்கும். நம்ம இன்னும் நேரம் எண்ண முடியல. ஆனால் உண்மையாலுமே சந்தையில் காய்கறி விற்கிற மாதிரி இங்கே குதிரை கொண்டு வந்து வச்சுருக்கிறாங்க. ஒரு இப்போ பொதுவாக ஒரு இது, இந்த குதிரை என்ன வருங்க அப்படின்ட்டு கோயம்புத்தூர்காரன்னு சொன்னார். இது என்னங்க 3 லட்சம் வருங்கன்னாரு. அந்த மாதிரி குதிரைகள் ஒவ்வொன்றும் பல விதமாக இருக்குது. அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி லாயம் போட்டு தனியாக வச்சுருக்காங்க. சில பேர் பாருங்கள் தைரியமாக தொடுறாங்க. பார்த்தீங்கன்னா இது ஒரு விளம்பரம் போட்டிருக்காங்க, யானை ஒட்டகம் குதிரை அனைத்து விசேஷங்களுக்கும் கிடைக்கும் அப்படின்ட்டு. பார்த்துக்குங்க அப்படின்ட்டு. யானை பாகன் முடி சுல்தான் பேட்டையும் இடம், யானை குதிரை அனைத்து விசேஷங்களுக்கும் கிடைக்கும்னு போட்டிருக்காரு. வாய்ப்பு இருக்கிறவங்க நோட் பண்ணிக்கங்க. சிறப்பாக தனியாக வச்சு பார்த்துட்டு இருக்காரு தாஜுதீன் பாய். அவர் உட்காந்துருக்காரு, அவராக தான் இருக்கும். ஓ, படத்துலேயே பாய் இருக்கார். அடேங்க அப்பா, சிறப்பு. அந்தியூர் குதிரை சந்தை இன்னும் நிறைய சொல்லலாம், ஒரு பெரிய வீடியோ ஆயிரும். அதனால் இப்போதைக்கு இது பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட அதிகபட்ச விலை எவ்வளோன்னு கேட்காம விட்டேன். ஒரு குதிரை காமிச்சோம் பார்த்தீங்களா, அது 3 லட்சம் ரூபாங்கிறாங்க. அந்த மாதிரி சிறப்பாக இருக்குது. பார்த்திங்கன்னா நிறைய அவங்கவுங்க வளர்த்தின குதிரை வச்சுருக்காங்க. இப்போ வந்து இந்த குதிரை சந்தையில் இருந்த ஒரு பெரிய லாயம் பார்த்தீங்க. அவருடைய உரிமையாளர், அவர் பார்ப்போம், சந்திப்போம், அவர் ஏதோ பேட்டி கொடுக்கலாம் அப்படின்ட்டு சொல்கிறாரு. வணக்கம். இந்த வாழ்க்கையில் முதல் தடவை அந்தியூர் வந்தானுங்க, இந்த குதிரை சந்தையை பார்க்கலாம் அப்படின்ட்டு பார்த்த பல்லாயிரக்கணக்கான குதிரைகள் இருக்குது. இதை பற்றி உங்களுக்கு என்ன தெரிஞ்சது? உங்கள் பேர் முதல்ல சொல்லுங்கள், எந்த ஊருக்காரரு?
என் பேர் திருப்பூர் முருகேசன் சொல்லுவாங்க.
ஓ, அப்படியா? நானும் திருப்பூர்லேருந்து தான் வர்றேன்.
ஆமாம், திருப்பூர் முருகேசுங்க.
சரி சரி, ஆ சரிங்க.
கிட்டத்தட்ட நான் ஒரு 40 வருஷமாக வியாபாரம் பண்ணிட்டேன் குதிரை வியாபாரம்.
ஓ, குதிரை வியாபாரம் தான். சரி சரி சரிங்க. ஆ
இங்கே வந்து காட்டியவாடி, மார்வாடி, நாட்டு குதிரை இதெல்லாம் வருதுங்க.
ஆ ஆ
ரேக்கலா குதிரை, பந்தய குதிரை, அனைத்து வருது.
ஓ, குதிரையில் இத்தனை வகை இருக்கா?
இத்தனை வகை இருக்குது.
அடேங்க அப்பா, சரி சரி சரி.
அதே மாதிரி கலர் வாரியாக இருக்குங்க. நொக்கரான்னு சொல்லுவாங்க, பிளாக் ஹார்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஆ ஓ,
பிளாக் சட்டைன்னு சொல்லுவாங்க.
சரி சரி சரிங்க.
அந்த மாதிரி.
அதுவா ஒயிட் ஹார்ஸ் இதெல்லாம் இருக்குல்ல. விலை அதிகங்கிறது எது எவ்வளோ வரும்?
விலை அதிகங்கிறது இதுதாங்க.
எவ்வளோ வருங்க?
இது 5 லட்ச ரூபா வரும்.
5 லட்சம் ரூபா வருதா?
5 லட்சம்.
அட்டேங்க அப்பா. சரி சரி. இது என்ன வகை? அதாவது
இது வந்து பஞ்சாப் பீரியடுங்க.
பஞ்சாப். ஆ, நொக்குரா.
நம்ம வந்து நொக்கரான்னு சொல்கிறது.
ஆ, ஓஹோ, சரி சரி சரி.
இது பஞ்சாப் பீரியடுங்க. ஒரிஜினல் குதிரைங்க.
ஏன் இந்த அந்தியூர் குதிரை சந்தை இவ்வளோ ஃபேமஸ் ஆச்சுங்க?
அந்தியூர் குதிரை சந்தை இப்போன்னு இல்லைங்க, அது ராஜாக்கள் காலத்துலேருந்து நடக்குது.
ஆ, ஓ, பல பல ஓ அந்த ஆஹா.
பிரிட்டிஷ்காரன் காலத்துலேருந்தே நடக்குது. ஆமாங்க, இன்னைக்கு நேற்று கிடையாது, பல ஆண்டு காலமாக நடக்குது.
சரி சரி சரி. 1000 ஆண்டுகளுக்கு முன்ன மேலே நடந்துட்டுருக்கு. சரி சரி சரிங்க. அதான் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே அரேபிய குதிரை அங்கெல்லாம் கடல் வாணிபமெல்லாம் பண்ணும்போது அங்கெல்லாம் வந்து இங்கே.
ஆமாங்க, கடல் கடந்து வர்ற போது அப்போல்லாம் இப்போ அதாவது வந்து இப்போ மராட்டிய மன்னர் வீரசிவாஜி இருக்கார் இல்லைங்களா, அப்போ காலத்துலேருந்தே இந்த சந்தை நடந்துட்டு.
ஆமாம் ஆமாம், சிவா நடந்துட்டு இருந்திருக்கு. ஆ,
அடுத்தது தமிழ்நாட்டில் பெரிய சந்தைன்னா திருவண்ணாமலைங்க.
ஓ, திருவண்ணாமலையில் இருக்கு.
திருவண்ணாமலை பெரிய சந்தையாக தான் இருந்ததுங்க.
சரி சரி சரி.
காலப்போக்கில் அது அப்படியே அன்னைக்கெல்லாம் தோட்டங்காட்டுகள்லாம் கத்திரிக்காய், தக்காளி, வெங்காயம்லாம் வந்து குதிரை வண்டியில் தான் மார்க்கெட்டுக்கு கொண்டு போவாங்க.
ஓ சரி சரி.
இன்றைக்கி ஆட்டோ, சேர் ஆட்டோ அது இதுன்னு வந்துருச்சு.
வந்துடுச்சு.
அதனால குதிரைகள் பயன்பாட்டுக்கு இல்லாமல் போச்சு.
சரி சரி
இப்போ வந்து இந்த மாதிரி குதிரைகளை ஃபங்க்ஷனுக்கு, கல்யாண ஊர்வலத்துக்கு இந்த மாதிரி பயன்படுத்துகிறாங்க.
சரி சரி. அந்த மாதிரி தான்
இன்னும் சொல்லப்போனால் நிறையா ரைடிங் ஆர்ட்ஸ் பண்ணி குழந்தைகளெல்லாம் ஒவ்வொரு ஸ்கூல்லையுமே பண்ணுறாங்க. ஏன்னா இராணுவ பயிற்சிக்கு போகல குதிரையில் தான் போகணும்.
போகிறக்கு. ஓ சரி சரி
அதுக்காக பயிற்சி கொடுக்குறாங்க ஸ்கூலில். இந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ்க்கு வந்து யூஸ் பண்ணுறாங்க.
சரி சரி. நீங்கள் திருப்பூர் ஆக்சுவலாக முருகேசன்.
திருப்பூர். ஆமாம்,
உங்கள் தொடர்பு என்ன அப்படியே சொல்லிடுங்க, செல்ஃபோன் நம்பர்.
97ங்க 90 55 28 07.
ஆ ஆ, சரிங்க. ஏதாவது தேவைன்னா ஆ
அது எத்தனை லட்சத்துக்கு வேணாலும் நான் பஞ்சாப்பு, இந்தியா ஃபுல்லாக போய் வாங்குறேங்க. ஆமாம்,
வாங்குறீங்க, கொடுக்குறீங்க. Okay okay. அது போக விசேஷத்துக்கு கொண்டு வந்து தர்றீங்கல்ல.
விசேஷத்துக்கு கொண்டு வருவாங்க.
ஓகே ஓகே.
சாரட் வண்டி இருக்குது, டான்ஸ் குதிரை இருக்குது.
சுமார் இங்கே எவ்வளோ குதிரைகள் இருக்கும் இந்த?
குதிரை இப்போ சுமார் பார்த்தீங்கன்னா நேற்று வரைக்கும் வந்தது கணக்கு வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு 5000 குதிரை இருக்கு.
அப்படிங்களா?
ஆமாம்,
அடேங்க அப்பா. சரி சரி சரி. அதான் ஒரு 1000 குதிரை கணக்கு பண்ணால் 5000 குதிரை இருக்குது.
5000 குதிரை இருக்குது.
சரி சரி சரி. எல்லாம் விற்பனைக்கு வருது, இல்லாட்டி சும்மா காட்சிப்படுத்திட்டு போயிடுவாங்க ஷோக்கு வந்து.
விற்பனைக்கும் வருதுங்க, ஷோவுக்கும் வருது. மார்வார் ஷோ நடத்துகிறாங்க வருஷம் வருஷம்.
ஆ ஆ. அது இந்த டான்ஸ் ஆடுதுங்கிறாங்க, அதெல்லாம் எங்கேங்க?
மார்வார் வருது. டான்ஸு குதிரையெல்லாம் வந்து அந்த பக்கம் இருக்குங்க.
சரி சரி சரி. இருக்குது.
அதெல்லாம் வந்து ஃபங்க்ஷனுக்கு போகிறது.
ஃபங்க்ஷனுக்கு போகிறதெல்லாம் அதெல்லாம் இருக்குது அந்த பக்கம்.
ஆமாம், இதெல்லாம் வந்து சேல்ஸ்.
ஓ, இதெல்லாம் சேல்ஸுக்கு வியாபாரத்துக்காக மட்டும். சரி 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 சரி. நன்றிங்க நன்றிங்க. வணக்கம்.
நீங்கள் குதிரை வேணால் நம்ம இந்த நம்பருக்கு தொடர்பு.
நன்றி சொல்ல சொல்கிறேன். ஓகே, நன்றிங்க.